என் தாய் தந்தை சேயடி போற்றி. வடக்கு தீ அரசாங்கங்கள் அடக்கத்தான் நினைத்த போதும் ஒடுக்கமே சிறிதுமின்றி மிடுக்குடன் எழுந்த தமிழே எடுக்கிறேன் இருகை வணக்கம். யுவை தொடங்கும் முன்பு ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், இந்த குரலுக்கு என் மனநிலை இருக்கின்றது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் குரலுக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உதவி ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர் சொன்னார், பெண்களை பற்றி மகளிர் பள்ளி அல்லவா, அதற்காக ஒரு செய்தியை சொல்ல நான் விழைகின்றேன். பெண்கள் படிக்க வேண்டும், பெண்களை படிக்கக்கூடாது என்று சொன்னது ஒரு காலம். இப்பொழுது படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சங்க காலத்திலே பெண்கள் படிக்காமல் இல்லையே, பேரறிஞராக இருந்திருக்கின்றார்களே. இரு மன்னர்களுக்கு ஏற்பட்ட போர்க்கலகத்தை நீக்கி அவர்களை நட்பு செய்து வைத்திருக்கின்றார்களே. அப்படி என்றால் பெண்கள் நன்றாக படித்திருக்கின்றார்கள் என்பது பொருளை. அடுத்த நிலையில் பாருங்கள், திருவள்ளுவ மாலை என்ற ஒரு பகுதி இருக்கிறது. திருக்குறளை போற்றியது 54 பாடல் திருவள்ளுவ மாலையில். அதில் ஒரு பாடல் இடைக்காடர் இருக்கிறாரு. அணுவை கடுகை துளைத்து கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் என்று சொல்லியிருக்கிறார். இடைக்காடர் எழுதின பாட்டு இது. அதில் ஔவையார் என்ன நினைச்சாங்க? ஔவையார் பெண்பார் புலவர் பாருங்க. அப்போ நம்முடைய பாட்டி, தமிழ் பாட்டி, ஐயையோ திருக்குறளின் பெருமையை சற்று குறைத்து விட்டீர்களே, கடுகை துளைத்து அல்ல அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி என்று சொல்லணும். அப்போ அணுவை துளைப்பது என்பது எவ்வளவு பெரிய அறிவியல் அறிவு. நம்மவர் அதை எழுந்தோடு விட்டாங்க. செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே அதை விட்டுட்டாங்களே ஒழிய செயலில் வரல. அது மாதிரி அணுவை துளைக்கலாம் என்ற கருத்தினை கிமு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம ஔவையார் சொன்னார்னா பெண்களுடைய அறிவாற்றல் எவ்வளோ பாருங்கள். அதுலேயும் இன்னும் சில பேர் உரை எழுதியிருக்காங்க, இன்னும் சொல்கிறாங்க. அதில் நன்றாக ஆழ்ந்து கவனிங்க. அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தெரித்த குறள். ரொம்ப ஆழமாக கவனிக்க வேண்டிய செய்தி. அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி. அப்போது ஔவையார் வாழ்ந்த காலத்தில் 7 கடல் தான் இருக்குமோ நினச்சி பாருங்க. 7 கடலாக வைத்தார்கள் ஔவையார். எப்படி என்று தெரியுமா? திருக்குறளுக்கு எத்தனை சீருங்க? திருக்குறளுக்கு எத்தனை சீர்? 7 சீர். ஒவ்வொரு சீரும் ஒரு கடல், ஒவ்வொரு சீரும் ஒரு கடல். அப்போ ஒரு சீரே ஒரு கடல் அளவுக்கு செய்தியை கொண்டது என்று சொல்லக்கூடிய செய்தியைத்தான் அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தெரித்த குறள் என்று சொன்னார்கள். அப்படியானால் அந்த அறிவியல் அறிவு அந்த காலத்தில் 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம் தமிழ் பெண்களுக்கு இருந்திருக்கிறது என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
அடுத்தது இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு வாழுகின்ற காலத்திலே திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம், அதை சொல்ல வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுகிறார்கள், சொல்லி கொண்டிருக்கிறோம் நம்முடைய முதுமொழியாக. சில பேர் என்ன சொல்லுவாங்க, தலைவலி இல்லாமல் இருக்கணும், காய்ச்சல் இல்லாமல் இருக்கணும், வயிற்று வலி இல்லாமல் இருக்கணும், மற்றபடி புண்ணு இல்லாத இருக்கணும், இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் குறைவற்ற செல்வம்னு சொல்லுகிறாங்க. அது கிடையாது. 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், நோய் வேறு பிணி வேறு. நோய் வேறு பிணி வேறு. பிணி என்பது உண்ணும் உணவால், உடுத்தும் உடையால், உறைவிடத்தின் தன்மையால், நம்முடைய பழக்க வழக்கத்தினால், தகாத செயலால் புறத்தே இருந்து நம் உடலை பிணிப்பது பிணி. இதுதான் பிணி. அதற்கு மருந்து இருக்கிறது. தலைவலிக்கு மருந்து இருக்கிறது, வயிற்று வலிக்கு மருந்து இருக்கிறது, காய்ச்சலுக்கு மருந்து இருக்கிறது, கண்ணு வலிக்கு மருந்து இருக்கிறது, காது வலிக்கு மருந்து இருக்கிறது, எல்லாத்துக்கும் மருந்து இருக்கிறது. அதான் பிணிக்கு மருந்து பிரமன் சொல்லிட்டார். அடுத்து என்ன வர்ற பாரியா, தன் நோய்க்கு தானே மருந்துன்னு வச்சார். அதாவது நோய் இருக்கிறதே, பிணி நோய் இருக்கிறதே, நோய் வந்து தன்னுடைய அவாவின் பொருட்டு, பேரவாவின் பொருட்டு அதை அடைய வேண்டும், அந்த பெண்ணை அடைய வேண்டும், இந்த நிலத்தை வாங்க வேண்டும், இவ்வளவு பணம் கொள்ளையடிக்க வேண்டும், பேருந்து ஓட வேண்டும், சரக்குந்து ஓட வேண்டும், தமிழ்நாட்டிலே நம்ம பெரிய பணக்காரன் என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதவா, அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத பொழுது ஏற்படுவதுதான் நோய். அப்படின்னா பிணி வேற, நோய் வேற. பிள்ளைகளே, உங்களுக்கு பிணி வரலாம், ஏன்னா பருவகால மாற்றத்தினால் உங்களுக்கு பிணி வரலாம், உணவு மாற்றத்தினால் உங்களுக்கு பிணி வரலாம், உடை மாற்றத்தினால் உங்களுக்கு நோய் வரக்கூடாது. நோய் என்பது அவாவின் பொருட்டு அவரவர்கள் உள்ளத்திலே ஏற்படுவது. எனவே பேரவா கொண்டால் நமக்கு நோய் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவன் குறள் வாழ்வியல் நெறி நன்றாக படியுங்கள், உங்களுக்கு வாழ்க்கை இனிதாகும் எளிதாகும் என்று கூறிக்கொண்டு, குறளுக்கு அப்பால் எப்பாலிலும் இல்லை, இன்னும் நிறைய பேசலாம் குறளை பற்றி. ஆனால் காலத்தின் கருமை கருதி இந்த ரெண்டு கருத்தோடு நிறைவுகிறேன். நன்றி, வணக்கம்.